Welcome back மக்களே, நான் உங்களின் MHI. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக இப்போ எல்லார்ட்டையும் வருங்காலத்தில் ரொம்பவே நல்லா இருப்பீங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடந்த 8ஆம் தேதி 1ஆம் மாதம் 2025 டைரக்டருடைய முன்ஜாமீனுக்கான பெயில் பெட்டிஷன் கிடச்சிது. அதனுடைய ஆர்ட்ரு, அங்கே ஆர்டரில் என்ன இருக்குது அப்படிங்கிறத முதல்ல இங்கிலீஷில் நான் உங்களுக்கு ஸ்க்ரோல் பண்ணி காட்டிடுறேன். இங்கிலீஷ் நாலேஜ் தெரிஞ்சவங்க இதை பார்த்து புரிஞ்சுங்க. அப்புறம் அதன் பின்பு தெலுங்குலேயும் நான் உங்களுக்கு டெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணி காட்டுறேன். கடைசியாக தமிழில் தெளிவாக காட்டி படிச்சும் காட்டுறேன். எனக்கு தெரிஞ்ச சில புரிதலையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதன் பின்பு அதிலிருந்து உங்களுக்கு என்ன புரியுதோ அதை நீங்கள் எடுத்துங்க. வாங்க நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு இங்கிலீஷை ஸ்க்ரோல் பண்ணிடுறேன். யாருக்கு இங்கிலீஷ் நாலேஜ் இருக்குது, ஒவ்வொரு பேஜையும் வந்து நான் இப்படி ஜஸ்ட்டு ஹோல்டு பண்ணுறேன். நீங்கள் இந்த இடத்துல வந்து வீடியோ பாஸ் பண்ணி அந்த இங்கிலீஷ் ஃபுல் பேஜ் படிச்சிங்க, அப்போ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? ரொம்ப ஸ்க்ரோல் டவுன் பண்ணால் அப்புறம் வீடியோ ரொம்ப லென்த் ஆகிடும். ஒவ்வொரு பேஜையுமே ஒரு 2 செகண்ட் 3 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணியிருக்கேன். அதை எப்படி நிறுத்தி வைக்கிற மாதிரி இருக்குங்களா? இந்த சமயத்தில் நீங்கள் அந்த வீடியோ அப்படி பாஸ் பண்ணி நீங்கள் படிச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ரொம்ப நாளாக போடுறேன் போகிறேன்ட்டு உங்களை ரொம்ப வெயிட் பண்ண வச்சுட்டேன். I am so sorry. உடம்பு சரியில்லை, அப்புறம் ட்ராவல் அது இதுன்னு ஆனதுனால தான் டிலே ஆகிடுச்சு. இன்றைக்கி தான் அந்த ஒரு தினேஷ்குமார் அப்படிங்கிற நபர் கண்டினியூஸாக ரிமைண்டர் பண்ணதுனால இப்போ டைம் கிடைக்கும் போது நான் போடுறேன். அவருக்குமே ஒரு ரொம்ப thanks. இப்போ வாங்க நம்ம அடுத்து லாங்குவேஜுக்கு போயிடுவோம். இதில் உங்களுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க புரிஞ்சுங்க. ஃபுல் ஆர்டருமே இவ்வளோ தான். நம்மள்ட்ட இந்த கட் காப்பி பேஸ்ட்டு இந்த மலுப்பை இது மறைச்சி இது பண்ணுறதெல்லாம் இல்லை. ஃபுல் ஆர்டருமே நீங்கள் பார்த்துட்டீங்க. அடுத்து பார்ப்போம் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க டெக்ஸ்ட்டு வந்து அந்த ஆர்டரில் உள்ள அப்படியே அத்தனை டெக்ஸ்ட்டையும் எடுத்து கூகுளில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி நான் உங்களுக்கு இங்கே விசிபிளாக காட்டிகிட்ருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்க்ரோல் தெலுங்கில் ஓடுதும், சரிங்களா? ஒவ்வொரு பாயிண்ட்டாக நான் வந்து வைக்கிறேன். தெலுங்கு பீப்புள்ஸ் நீங்கள் இந்த இடத்துல பாஸ் பண்ணி ஒவ்வொரு பாயிண்ட்டையும் படிச்சிங்க. ஸ்க்ரோல் பண்ணால் ரொம்ப டிலே, ரொம்ப டைம் ஆகும். நீங்கள் இந்த பாயிண்ட்டாக நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணுறேன். கட் பண்ணல, அப்படியே வைக்கிறேன். நீங்கள் அந்த இடத்த வீடியோவை பாஸ் பண்ணி படிச்சிங்க, ஓகேவா? அப்போ தான் நெக்ஸ்ட்டு நான் தமிழ் பீப்புளுக்கு அவங்களுக்கு தமிழ் படித்து காட்டி புரிய வைக்க முடியும். ஏன்னா எனக்கும் தமிழ் மட்டும்தான் கொஞ்சம் தெரியும்.
உங்களுடைய லாங்குவேஜ் இருக்குல்ல, நீங்கள் இதை பாஸ் பண்ணி படிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டெக்ஸ்ட் மெசேஜஸ் தானே, ஒன்றும் வீடியோவில் நான் சொல்கிறதெல்லாம் ஒன்றும் எந்த விஷயமும் இல்லை. நீங்கள் உங்கள் லாங்குவேஜில் நீங்கள் இதை படித்து பார்த்துக்கலாம். பெயில் கண்டிஷன்ஸ் புரியலனா தமிழில் நான் அதை சொல்லுவேன். Okay, done. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தமிழில் இப்போ நம்ம பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு அந்த ஆர்டரில் என்ன இருக்குது, ஃபஸ்ட் ஆஃப் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தா, மனுதாரர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் 29 மற்றும் 27 கீழ்கண்ட தண்டனைக்குரிய குற்றங்களுக்காக பிரதிவாதி போலீசாரின் கைகளில் கைது செய்யப்படுவார்கள் என, அதாவது இந்த மாதிரி செக்ஷன்ஸ்லாம் போட்டிருக்காங்கன்னு கைது செய்யப்படுவாங்கன்னு முன்ஜாமீன் கோரியிருக்காங்க. அது என்னென்ன செக்ஷன்லாம் வழக்கு போட்டிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்டு கீழே டான்பிட் சட்டம் அந்த 1997, அப்புறம் 1998 அந்த சிட் ஃபண்ட் ப்ரைஸ், அதாவது சீட்டு மற்றும் பண சுழற்சி திட்டம் 1978 செக்ஷன் 3, 4, 2 அந்த பிரிவில், அப்புறம் வந்து கட்டுப்பாடற்ற வைப்பு திட்டம் சட்டம், அதான் பட்ஸ் ஆக்ட் 2019, இந்த ரெண்டு செக்ஷன் தான் பிரதான வழக்கு செக்ஷன்னா பிரிவு. அதில் வந்து அந்த வழக்கிற்காக முன்ஜாமீன் கோருகிறார்கள் அப்படிங்கிறது தான் முதல் பாயிண்ட்டு. எது என்ன வழக்கு, எதுக்காக முன்ஜாமீன் வழங்குறாங்கன்னு ஃபஸ்ட் பாயிண்டில் சொல்லிட்டாங்க. இப்போ செகண்ட் பாயிண்ட்டு, நான் சொல்கிறதுல எதுவும் தவறும் இருக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மேலே உள்ள இங்கிலீஷை பார்த்து கூட நீங்கள் சரியான புரிதலை புரிஞ்சிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச கூகுள் டிரான்ஸ்லேட்டில் எனக்கு என்ன புரியுதோ அதை தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். செகண்ட் பாயிண்டில் பார்ப்போமா? Myv3ads என்ற நிறுவனம் மற்றும் அதன் இயக்குநர்கள் மீது கோவை சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் துணை கண்காணிப்பாளர் அளித்த புகாரின் அடிப்படையில் இந்த வழக்கு ஆரம்பத்தில் சிஆரில் பதிவு செய்யப்பட்டது. சிஆர் 9ன்னு நினைக்கிறேன். FIR number 9 2024ஆம் ஆண்டின் 3 கோயம்புத்தூர் மத்திய குற்றப்பிரிவு மற்றும் அதன் பிறகு பொருளாதார குற்றப்பிரிவு தலைமையகம் சென்னை, அந்த சென்னை கோப்புக்கு மாற்றப்பட்டது. கோயம்புத்தூர் சைபர் கிரைம் காவல் நிலைய காவல் துணை கண்காணிப்பாளர் இணையத்தில் இணையம் தொடர்பான குற்றங்களை கண்காணித்து கொண்டிருந்த போது அவருக்கு Myv3ads என்ற ஆப் இருப்பது தெரிய வந்தது. தயாரிப்புகள் மற்றும் பொதுமக்களை பெரும் பணத்தை முதலீடு செய்வதற்கும் Myv3ads திட்டங்களின் பல்வேறு வகைகளில் உறுப்பினர்களாக ஆவதற்கும் நிறுவனம் கவர்ச்சிகரமானதாக அறிவித்தது. லாபகரமான மற்றும் சலுகைகள், நியாயமற்ற லாபம் அப்படிங்கிறத அவர் பார்க்குறார் நெட் மூலயமா அவருடைய குற்றச்சாட்டு.
A23 Sakthi Anandan குற்றம் சாட்டப்பட்ட 70 நபர்களுடன் சேர்ந்து பல்வேறு மாவட்டங்களில் 19 புதிய நிறுவனங்களை தொடங்கினார். எனவே வழக்கு. இதுதான் மேலே சொன்ன அந்த செகண்ட் பாயிண்ட்டு. இந்தந்த மாதிரி வந்து கவர்ச்சியான திட்டம் இருக்குது, பணத்தை முதலீடு செய்வதற்கு பல ஈர்க்கும்படியான திட்டங்கள் இருக்குது, அது நியாயமற்ற லாபகரமான விஷயமா இருக்குது, நிறைய சலுகைகள் இருக்குது, நியாயமற்ற லாபம் இருக்குது அப்படிங்கிறது. அப்புறம் இவர் ஏற்கனவே வந்து 19 நிறுவனங்களை தொடங்கியிருக்கிறாரு பல்வேறு மாவட்டங்களில் அந்த 70 பேர் கூட சேர்ந்து அப்படிங்கிறது தான் இங்கே வழக்கு தொடர், இதுதான் வழக்கு இங்கே அப்படிங்கிறத ரெண்டாவது பாயிண்டில் சொல்லிட்டாங்க. இப்போ மூணாவது பாயிண்டில் என்ன, மனுதாரர்களின் கற்றறிந்த வழக்கறிஞர். இது யார்? மனுதாரருடைய வழக்கறிஞர் அப்படின்னா வந்து நம்ம சைடு, அந்த சக்தியானந்த் சைடு, அந்த டைரக்டர் சைடு உள்ள வழக்கறிஞருடைய வாதம் இது. பிஎன்எஸ் அந்த டிஎன்பிஐடி சட்டம் 1997இன் பிரிவில் அந்த செக்ஷன்ஸ்லாம் வருது. குற்றங்களுக்காக மனுதாரர் பிரதிவாதி, அவர் அந்த நம்மளுடைய அட்வொகேட் வாதாரர், போலீசார் பொய் வழக்கு பதிவு செய்துள்ளனர் என்று வாதிடுறார். பரிசு சீட்டு மற்றும் பண சுழற்சி திட்டங்கள் தடை சட்டத்தின் 3 மற்றும் 4 பிரிவுகள் 1978 மற்றும் 3 மற்றும் 6 ஆகியவை மற்றும் உடன் நெறிப்படுத்தப்படாத வைப்பு திட்ட தடை சட்டம் பட்ஸ் ஆக்ட் 2019 வாசிக்கப்பட்டன. இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட நபர்கள் மற்றும் காவல் துணை கண்காணிப்பாளரால் புகார்கள் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை. பெயில் பெட்டிஷனில் அவர் கேட்குறது என்னென்னா, இந்த செக்ஷனில் பாதிக்கப்பட்ட நபர்கள் யாரும் இந்த துணை கண்காணிப்பாளர்கிட்ட புகார் பதிவு செய்யப்படலைன்ற பாயிண்ட்டை நம்முடைய சைடு வைக்கிறாரு. அப்புறம் கோயம்புத்தூர் சைபர் கிரைம் போலீஸாரால் மட்டுமே தான் புகார் அளித்து, அவர் அளித்த புகாரின் அடிப்படையில் மட்டும்தான் இந்த குற்றங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு, இந்த குற்றங்களுக்காக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கே தவிர்த்து பொதுமக்களிடமிருந்தும் எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்து இந்த வழக்கு இவர்கள் மீது பதிவு செய்யப்படலை அப்படிங்கிறத தெளிவாக வச்சுருக்கார் நம்முடைய சைடு அட்வொகேட் இந்த பாயிண்ட்டை. அப்புறம் பரிசு சீட்டு மற்றும் பண சுழற்சி திட்டங்கள், அந்த chit fund money circle banning act 1978 அது 4 மற்றும் ஒழுங்குபடுத்தப்படாத, அதாவது பட்ஸ் ஆக்ட் 2019 மற்றும் இதன் பிறகு இந்த செக்ஷன் கீழே சைபர் கிரைம் போலீஸாரே தான் வந்து வச்சுருக்காங்க தவிர்த்து பொதுமக்கள் யாரும் பாதிக்கப்பட்டவங்க வழக்கு கொடுக்கல. அப்புறம் இந்த வழக்கு சென்னையின் பொருளாதார குற்றப்பிரிவுக்கு மாற்றப்பட்டது அப்படிங்கிற பாயிண்ட்டு சொல்கிறாரு. அது என்னென்ன செக்ஷனுங்கிறது திரும்ப கீழே வருது, புரியுதுங்களா? லாஸ்ட்டாக என்ன வந்திருக்கு அப்படின்னா, பண சுழற்சி திட்டம் தடை சட்டம் மற்றும் 3 நாட்டு ஒழுங்குபடுத்தப்படாத வைப்பு தடை சட்டம்.
71 பேர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுதாரர்கள் A29 மற்றும் A27 ஆக வரிசைப்படுத்தப்பட்டுள்ளனர். மொத்தமாக 79 பேர் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதில் நிறைய பேர் வந்து ஆல்ரெடி முன்ஜாமீனில் போயிட்டாங்க. இங்கே வந்து A29 மற்றும் 27 ஆக வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன அப்படிங்கிறார். இந்த வழக்கு செய்யப்பட்டது முன்னாடி உள்ள அந்த பொதுமக்களால் யாரும் பாதிக்கப்பட்ட நபர்கள் வழக்கு செய்யப்படல, அது காவல்துறை சைபர் கிரைம் மூலம் இருந்த ஒரு நபரால் தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறார். மேலும் அவர்கள் எஃப்ஐஆரில் கூறப்பட்டுள்ள குற்றங்கள் எதிலும் ஈடுபடவில்லை. நம்ம சைடு வாதாடுறவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இது எல்லாமே அவர் வாதத்தை வச்சுட்ருக்காரு. மேலும் அவர்கள் அந்த நம்ம தரப்புள்ள டைரக்டர்கள் எஃப்ஐஆரில் கூறப்பட்ட குற்றங்கள் எதிலையும் அவங்க ஈடுபடலை, இந்த வழக்கில் அவர்கள் பொய்யாகவே இணைக்கப்பட்டுள்ளனர் அப்படிங்கிற வாதத்தை வைக்கிறாரு. எனவே ஏற்கனவே இணை குற்றம் சாட்டப்பட்ட ஏற்கனவே இது மாதிரி குற்றம் சாட்டப்பட்ட A37 முதல் A39 வரை நீதிமன்றத்தால் முன்ஜாமீன் வழங்கப்பட்டது. ஏற்கனவே நிறைய பேருக்கு முன்ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. மற்றும் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநராக இருந்த A23 சிறப்பு நீதிமன்றம், A23னா சக்தியானந்த் சார் நினைக்கிறாமா, சிறப்பு நீதிமன்றம் டான்பிட் சட்டம் சென்னையில் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். ஆல்ரெடி அது நிர்வாக இயக்குநராக இருக்கிறவங்க ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். எனவே மனுதாரருக்கு முன்ஜாமீன் வழங்குமாறு வேண்டிக் கொண்டார். எனவே இந்த எல்லா பாயிண்ட்ஸையும் கரெக்டாக சொல்லி இப்போ இவங்களுக்கும் நீங்கள் முன்ஜாமீன் வழங்கணும் அப்படின்னு அவருடைய வாதத்தை அவர் வச்சிருக்கிறாருங்கிறது மூணாவது பாயிண்ட். இப்போ நாலாவது பாயிண்ட் யாருன்னா பிபி பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், அரசு தரப்பு, கற்றறிந்த அரசு வழக்கறிஞர், கிரிமினல் தரப்பு. முக்கிய குற்றம் சாட்டப்பட்ட A23 Sakthi Anandan மற்ற குற்றம் சாட்டப்பட்டவருடன் அனைத்து நிறுவனங்களிலும் ஒரு பங்குதாரர் என்று சமர்ப்பிப்பார். ஒரு பங்குதாரர்னு சொல்கிறார். இப்போ இவர் ஆப்போசிட்டில் உள்ள பாயிண்ட் எடுத்து வைக்கிறார், அந்த பாயிண்ட்டும் ஆர்டரில் வருது. இந்த மனுதாரர்கள் மற்ற குற்றம் சாட்டப்பட்டவருடன் சேர்ந்து திட்டங்களை அறிவித்து துண்டு பிரசுரங்கள் மற்றும் வாட்ஸ்அப் செய்திகளை பரப்பி அதன் மூலம் பொதுமக்களிடமிருந்து 2533 கோடி அளவுக்கு பெரும் பணத்தை வசூலித்துள்ளனர் அப்படிங்கிறத எதிர்த்தரப்பு வக்கீல் வைக்கிறார். இந்த டைரக்டர்ஸ்லாம் சேர்ந்து அந்த சக்தியானந்தன் அவரோட சேர்ந்து துண்டு பிரசுரங்கள் இது பண்ணாங்க, வாட்ஸ்அப் மூலயமா செய்தி இது பண்ணி பணத்தை வசூலிச்சிருக்காங்கங்கிற குற்றச்சாட்டை அவர் வைக்கிறார். என்று இந்த வழக்கு முதலில் பதிவு செய்யப்பட்டது என்று தான் இந்த வழக்கு முத முதல்ல பதிவு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். கோயம்புத்தூர் சைபர் கிரைம் காவல்துறையின் கோப்பு அதன் பின் ஃபஸ்ட்டு கோயம்புத்தூர் சைபர் கிரைம் ஃபைல் இருந்துச்சு கோப்புனா, அதன் பின் கோவை பொருளாதார குற்றப்பிரிவுக்கு மாறுச்சு. இந்த வழக்கின் விசாரணை ஆரம்ப கட்டத்தில் உள்ளது. எனவே மனுதாரருக்கு முன்ஜாமீன் வழங்குவதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தார் ஆரம்பத்தில் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், அரசு தரப்பு வழக்கறிஞர்.
அப்படிங்கிறது நாலாவது பாயிண்ட்டு முடிஞ்சு போச்சு. நம்ம தரப்பு வழக்கும் முடிஞ்சு போச்சு. மூணாவது பாயிண்ட்டு அரசு தரப்புடைய அந்த ஆர்கியூமெண்ட்டும் முடிஞ்சுச்சு. இப்போ அஞ்சாவது, இரண்டு தரப்பையும் கேட்டறிந்து அந்த ரெண்டு தரப்பு கொடுக்குற பதிவில் கிடைக்கும் பொருட்களை பார்த்தேன் அப்படிங்கிறது அஞ்சாவது ஒரு பாயிண்ட்டாக இருக்குது. ஜட்ஜு அவங்களுடைய பாயிண்ட் மாதிரி அதை எழுதியிருக்காங்க. ரெண்டு தரப்பையுமே நம்ம பார்த்து பதிவில் கிடைக்கும் பொருட்களை பார்த்தேன். இப்போ ஆறாவது, இரு தரப்பிலும் உள்ள போட்டி சமர்ப்பிப்புகளை கருத்தில் கொண்டு, இரண்டு தரப்பு வாதத்தையுமே வந்து கருத்தில் கொண்டு, குற்றங்களின் தன்மையை கருத்தில் கொண்டு, அதே சமயம் குற்றங்களுடைய தன்மையும் கருத்தில் கொண்டு, இந்த மனுதாரர்கள், அதாவது யார் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறதோ அந்த டைரக்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த மனுதாரர்கள் யாரிடமும் பணம் வசூலித்தார்கள் மற்றும் பொதுமக்களிடமிருந்து பணம் வசூலித்தார்கள் அப்படின்னு எந்த விதத்துலையும் எங்கேயும் ப்ரூவ் பண்ணப்படலை. மற்றும் பொதுமக்களிடமிருந்து எந்த புகாரும் வரவில்லை. பொதுமக்களும் எங்கேயும் வந்து புகார் கொடுக்கல இவங்க மேலே. மேலும் முக்கிய குற்றவாளிகளுக்கு ஏற்கனவே சிறப்பு நீதிமன்றம் ஜாமீன் வழங்கிடுச்சு. ஆல்ரெடி அந்த கம்பெனியோட இயக்குனரான சக்தியானந்தனுக்கு டான்பிட் கோர்ட்டில் முன்ஜாமீன் வழங்கியிருக்காங்க. அதை சொல்லியிருக்காங்க டான்பிட் சட்டம் சென்னை மற்றும் இந்த நீதிமன்றமும். எனவே இந்த நீதிமன்றமும் இந்த வழக்கில் இதே போன்ற நபர்களுக்கு முன்ஜாமீன் வழங்கியுள்ளது. இந்த ஹைகோர்ட்டும் வந்து ஏற்கனவே சில நபர்களுக்கு முன்ஜாமீன் வழங்கியிருக்கு. அதான் ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ்ன்னு சொல்லியிருந்தோம் ஏற்கனவே சில பேர் கிடச்சிருக்குன்னு, சில நபர்களுக்கு முன்ஜாமீன் கிடச்சிருக்கு அப்படிங்கிறதையும் பதிவு செய்கிறாங்க. இதே போன்ற நபர்களுக்கு முன்ஜாமீன் வழங்கியுள்ளது. அரசு தரப்பு வழக்கின்படி கூட கூறப்படும் குற்றங்கள் அனைத்தும் எழுகின்றன ஆவணங்களில். அதாவது அரசு தரப்புடைய அந்த வழக்கின்படி கூட அரசு தரப்பு கூறப்படும் குற்றங்கள் எல்லாமே வந்து எங்கே எழுதுனா ஆவணங்கள், ஃபைலில் தான் இருக்குது குற்றங்கள், ஃபைலில் தான் வந்து குற்றங்கள் எழுது. இதன் மூலம் இப்போ ஃபைலில் இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை இதன் மூலம் சாட்சியங்களை சிதைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. எனவே வெளியில் ஒரு நபர் சாட்சி அப்படின்னா அவங்க வெளியில் விட்டால் அவங்க கலைச்சிருவாங்கன்னு சொல்ல வரலாம். இங்கே எல்லாமே வந்து ஃபைல் ரீதியான குற்றங்கள், அது குற்றங்கள் எழுவது எல்லாமே ஃபைலில் தான். அதுதான் இங்கே சொல்ல வராங்க தெளிவாக. அரசு தரப்புடைய வழக்கின்படி கூட கூறப்படும் குற்றங்கள் அனைத்தும் எழுகின்றன ஆவணங்களில், ஃபைலில். இதன் மூலம் சாட்சியங்களை சிதைப்பதற்கு வாய்ப்பில்லை. இதை வந்து ஃபைலில் இருக்கக்கூடிய சாட்சியங்களை சிதைப்பதற்கு வாய்ப்பில்லை. மற்றும் மனுதாரர்களுக்கு எதிராக எந்த முந்தைய வழக்கும் நிலுவையில் இல்லை. அந்த மனுதாரருக்கு எதிராக எந்த முந்தைய வழக்கும் நிலுவையில் இல்லை. இந்த நீதிமன்றமும் பின்வரும் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு, எனவே இந்த நீதிமன்றமும் பின்னாடி வரக்கூடிய நிபந்தனைகளுக்கு உட்பட்டு மனுதாரர்களுக்கு முன்ஜாமீன் வழங்க விரும்புகிறது அப்படிங்கிறது ஆறாவது பாயிண்ட்டு தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட்லாம் சொல்லி இந்த முன்ஜாமீன் கொடுக்கணுமோ கொடுக்க முடியுமோ அதை எல்லா ப்ளஸ் பாயிண்ட்டும் முன்னாடி சொல்லிட்டாங்க. இப்போ என்னென்ன நிபந்தனை அப்படிங்கிறத கீழே வருது பாருங்கள். ஏழாவது பாயிண்ட்டு தான் அந்த பெயிலுக்கான நிபந்தனைகள். அதன்படி டான்பிட் சட்டத்தின் கீழ் சிறப்பு நீதிமன்றத்தின் முன் உத்தரவு நகல் தயாரிக்கப்பட்ட நாளிலிருந்து 15 நாட்களுக்குள் மனுதாரர்கள் கைது செய்யப்பட்டாலோ அல்லது அவர்கள் ஆஜராகும் போதும் ஜாமீனில் விடுவிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. புரியுதுங்களா இந்த பாயிண்ட்டு? அதாவது இந்த ஆர்டர் காப்பி தயாரிக்கப்பட்ட நாளிலிருந்து, இந்த ஆர்டர் எப்போ ரிலீஸ் ஆகுதோ அப்போலேருந்து 15 நாளுக்குள்ளே, ஒரு கால் அவங்க அதுக்குள்ளே ஆஜரானாலும் சரி அல்லது போலீஸாரால் கைது செய்யப்பட்டாலும் அவர்கள் ஜாமீனில் விடுவிக்க உத்தரவிடப்பட்ட நபர்கள் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அப்படி உத்தரவிடப்பட்டுருச்சு, புரியுதுங்களா? அவங்க ஆஜரானாலோ அல்லது கைது செய்யப்பட்ட எது நடந்தாலும் அவங்கள வந்து ஜாமீனில் விட்டுறலாம். இப்போ அது கீழே நிபந்தனை வருது பாருங்கள். சென்னை மனுதாரர்கள் ஒவ்வொருவரும் ரூபாய் 10,000 மட்டும் பத்திரத்தை நிறைவேற்ற வேண்டும். ஒவ்வொருவரும் 10,000க்கான பத்திரத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற நிபந்தனையின் பேரில் திருப்தி அடையும் வகையில் தலா 2 உத்தரவாதங்கள், அதாவது 2 சூரிட்டி சாட்சி கொடுக்கணும். உத்தரவாதங்களுடன் சம்பந்தப்பட்ட கற்றறிந்த நீதிவான் மேலும் நிபந்தனையின் பேரில் அந்த நீதிவான்கிட்ட வந்து அந்த சூரிட்டியை ப்ரொடியூஸ் பண்ணணும். ஆமாம், ஜட்ஜிட்ட ரெண்டு சாட்சியை நிலைநாட்டணும். அது 2 சூரிட்டி கொடுக்குதுன்னுவாங்க. அப்புறம் 10,000க்கான பாண்டு வந்து ஒவ்வொருத்தரும் இது பண்ணணும். அது ஓகே, அது ஃபஸ்ட்டு முடிஞ்சிடும். இப்போது என்னென்ன நிபந்தனை இவங்க முன் ஜாமீனில் இருக்கும் பொழுது இவங்க என்னென்ன பண்ணணும், கண்டிப்பாக என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது அந்த 7வது பாயிண்ட், மெயினான பாயிண்டில் இப்போ ஏபிசியாக வந்து ஒவ்வொரு நிபந்தனையாக சொல்லிட்டு வராங்க, பார்ப்போம் வாங்க. ஏ அப்படின்னு என்னென்னு பார்த்தா, மனுதாரர்கள் பொருளாதார குற்றப்பிரிவின் முன் புகார் அளிக்க வேண்டும் மறு உத்தரவு வரும் வரை. சில பேர் நினச்சிட்டு இருக்கீங்க 15 நாளுக்கு கையெழுத்து போட்டால் போதும்னு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அது கிடையாது. அந்த அத்தனை டைரக்டர்ஸும் ஷூரிட்டி கொடுக்கறது தான் 15 நாள்குள்ளே அவங்க முன்ஜாமீனுக்கான அந்த 2 சாட்சிகளையும் 10,000 பத்திரத்தையும் நிறைவேற்றி இருக்கணும். அப்படி நிறைவேற்றிருந்தால் தான் அவங்களுக்கு அந்த ஜாமீன் செல்லுபடியாகும், அந்த முன்ஜாமீன் அது அவர்களுக்கு செல்லுபடியாகும். அதற்கான டைம் வேல்யூ தான் 15 நாட்கள். தவிர்த்து இந்த நிபந்தனைகள் எல்லாம் தெளிவாக போட்டிருப்பாங்க. மனுதாரர்கள் பொருளாதார குற்றப்பிரிவின் முன் புகார் அளிக்க வேண்டும், மறு உத்தரவு வரும் வரை கோவையில் தினமும் காலை 10 மணிக்கு. அடுத்து இது மாதிரி ஒரு அவங்க பெயில் ரிலாக்ஸேஷன் பெட்டிஷன் போட்டால் தான் இந்த நிபந்தனைகளை தளர்வு பண்ண முடியும். அது வரைக்கும் அவங்க தினசரி கோவையில் காலையில் 10 மணிக்கு ஆஜராகி கையெழுத்து போடணும் அப்படிங்கிறது தான் நிபந்தனை. ஃபஸ்ட்டு நிபந்தனை இதுதான். செகண்ட் பி, மனுதாரர்கள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ வழக்கின் உண்மைகளை அறிந்த எந்த ஒரு நபருக்கும் எவ்விதமான தூண்டுதல், அச்சுறுத்தல் அல்லது வாக்குறுதிகளை வழங்கக்கூடாது. இதனால் அத்தகைய உண்மைகளை நீதிமன்றத்திற்கோ அல்லது எந்த ஒரு காவல்துறை அதிகாரியிடமோ வெளிப்படுத்துவதிலிருந்து அவர்களை தடுக்கலாம். இது ரெண்டாவது நிபந்தனை, ஜென்ரலான ஒரு நிபந்தனை தான்.
வாக்குறுதி, அச்சுறுத்தல், தூண்டுதல் இது போன்ற விஷயங்களை யாருக்கும் அவங்க இது பண்ணக்கூடாது. ரெண்டாவது சி. மூணாவது நிபந்தனை, நீதிமன்றத்திற்கு முன் அனுமதியின்றி மனுதாரர்கள் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது. மூணாவது நிபந்தனை சி, நீதிமன்றத்துடைய முன் அனுமதியின்றி மனுதாரர்கள் எங்கேயும் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது. நாலாவது டி, விசாரணை அல்லது விசாரணையின் போது மனுதாரர்கள் தலைமறைவாக இருக்க மாட்டார்கள். அதான் இருக்கக்கூடாதுங்கிறது தான், இருக்க மாட்டார்கள். இது நாலாவது நிபந்தனை, தலைமறைவாக இருக்கக்கூடாது. விசாரணையின் போது ஏதாவது விசாரணை கூப்பிட்றாங்கன்னா உடனே ஆஜராகணும். அஞ்சாவது, மேற்கூறிய நிபந்தனைகளில் ஏதேனும் மீறினால் கற்றறிந்த மாஜிஸ்திரேட் விசாரணை நீதிமன்றத்தால் நிபந்தனைகள் விதிக்கப்பட்டு மனுதாரர்கள் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டால் சட்டப்படி மனுதாரர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க உரிமை உள்ளது. இந்த நிபந்தனைகள்லாம் மீறிட்டாங்கன்னா சட்டப்படி திரும்ப நடவடிக்கை எடுக்க உரிமை உள்ளது. இது PK Shaji எதிராக கேரளா மாநிலம் AIR ஒரு வழக்கை முன் காட்டுறாங்க என்ற வழக்கில் மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்தால் குறிப்பிடப்பட்டது. வேறு ஒரு வழக்கை முன் உதாரணம் காட்டி நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம். அஞ்சாவது பாயிண்ட்டுடைய நிபந்தனை என்னென்னா, மேற்கூறிய நீங்கள் நிபந்தனையை பின்பற்றலைன்னா திரும்ப உங்களுடைய ஜாமீன் கேன்சல் ஆகி நீங்கள் கைது செய்யப்படுவீங்க அப்படிங்கிறது தான். அப்படி அவங்க மேற்கூறிய நிபந்தனை மீறிட்டாங்கன்னா அதன் பின் குற்றம் சாட்டப்பட்டவர் தலைமறைவானாலும் அப்புறம் இது என்ன செக்ஷன் பிரிவு 269 BNS 2023 கீழ் புதிய FIR பதிவு செய்யப்படலாம். தலைமறைவாயிட்டால் அதுக்காக புதிய FIR பதிவு செய்யப்பட்டு அவங்க கைது செய்யப்படுவாங்க அப்படிங்கிறது தான். இந்த நிபந்தனைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்கன்னா பிரச்சனை இல்லை, பண்ணலைன்னா அதற்கான தண்டனை அனுபவிப்பாங்கங்கிறது தான் இந்த பெயில் ஆர்டரில் கடைசி பாயிண்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பெயில் ஆர்டரை படித்ததில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன புரிஞ்சுது, இந்த பெயில் ஆர்டருடைய வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சா அப்படிங்கிறத இந்த வீடியோடைய கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற ஒரு சிறந்த, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருந்தீங்க, ரொம்ப டிலே பண்ணதுக்கு ரொம்பவே சாரி. எனக்கு உடம்பு முடியாதனால தான் டிலே ஆகிடுச்சு. அடுத்த தடவை இந்த மாதிரி டிலே இருக்காது. நீங்கள் கேட்கும் போது கேட்குற நேரத்தில் அதை ரிலீஸ் பண்ண முயற்சி பண்ணுறேன். அப்புறம் தினேஷ்குமார் அப்படிங்கிற புக்கு ரொம்ப நன்றி. அவர் ரிமைண்ட் பண்ணலன்னா இன்றைக்குமே இந்த வீடியோ போட்டிருப்பேனான்னு எனக்கு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இது போன்ற ஒரு சிறந்த ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்களின் நான் MHI. நன்றிகள்.